ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு மிகவும் சுவையான நல்ல கம்ம கம்மன்னு மணக்கக்கூடிய ஒரு மீன் குழம்பு தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அந்த மீன் குழம்பு செய்வதற்கு என்னென்ன பொருட்களெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன், என்ன மீனை வச்சு மீன் குழம்பு செய்கிறேன், என்ன மசாலா சேர்க்குறேன்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ கடைசியில் நான் உங்கள்கிட்ட ஒரு விடுகதை கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மீன் குழம்பு செய்வதற்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து தேங்காய் ஒரு அரை முடியிலையும் கம்மியாக தான். அதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், அப்புறமா வந்து ஜீரகம், இவ்வளோத்தையும் போட்டு நல்லா ஃபைனாக வந்து அரை அரைன்னு அரைச்சி நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு மண் சட்டியை எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து மண் சட்டியில் தான் நான் வந்து மீன் குழம்பு செய்கிறேன். அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து கோகோனட் ஆயில் ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகை போட்டுட்டேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயத்தை போட்டுட்டேன். இது வந்து பொடு பொடு பொடுன்னு பொட்டுன பிறகு நம்ம வந்து கருவேப்பிலையை சேர்க்கலாம். அந்த கருவேப்பிலையும் படபடன்னு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை நம்ம வந்து சேர்ப்போம். இந்த சின்ன வெங்காயம் நூறு கிராம் சின்ன வெங்காயம் வந்து நான் எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கின அப்புறமாட்டு வந்து ஒரு அஞ்சாறு பச்சை மிளகும் கொஞ்சோல பூண்டும் இவ்வளோத்தையும் நம்ம போட்டு அதில் வந்து வதக்கு வதக்குன்னு வதக்கிடுவோம். வதக்குன அப்புறமாட்டு வந்து நம்ம இதில் வந்து அதுக்கப்புறம் தக்காளி பழத்தை நம்ம வந்து சேர்க்கலாம். இப்போ வந்து ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த ரெண்டு தக்காளி பழத்தையும் இதில் போட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பை நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போவுமே நான் வந்து உப்பை வந்து சேர்த்துட்டேன். உப்பு போட்டாச்சுன்னா தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இது மாதிரி சமைக்கும்போது ட்ரை பண்ணுங்கள். தக்காளி போட்டதும் நாங்கள் நீங்கள் வந்து உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமே குக் ஆயிரும். அதுக்கப்புறமா வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியை ஊற்றிட்டேன். இப்போ புளி தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல மசாலா, அந்த மசாலா எல்லாத்தையுமே நம்ம இதில் போட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கி விட்டுருவோம். இப்போ நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு நம்ம வந்து உப்பு இருக்குவான்ட்டு டேஸ்ட்டு பார்க்கலாம். இந்த நேரத்தில் பார்த்துட்டு ஒரு மூடி போட்டு நம்ம வந்து மூடி வச்சுருவோம். இப்போ வந்து கொதி கொதின்னு கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு. நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காயை சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா நான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சீலா மீனை வந்து நான் இதில் வந்து இப்போ சேர்க்குறேன். இந்த மீனை வந்து கன்னியாகுமரி சைடில் வந்து எங்கள் வீட்டில் எல்லாம் வந்து சீலா மீன் தான் சொல்லுவோம். மற்ற ஊர்ல எல்லாம் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மீன் குழம்பு செய்து நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சின்ன பிள்ளைங்களுக்கும் இந்த மீன் சாப்பிடலாம். முள் ரொம்ப அதிகமாக இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ பார்க்குறீங்கனாலும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு விடுகதை கேட்குறேன். பட்டு பை நிறைய பவுன் காசு, அது என்ன? ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. மீண்டும் நாளைக்கு வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். பாய்.